வேதனைகளை துயரங்களை துக்கங்களை சோகம் வருத்தம் கவலை காதல் என்று அத்தனையும் கலந்து வாழையில் பரிமாறும் படைப்பாளி தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை பொதுப்பேசிக்கிறோம் எல்லோருக்கும் வணக்கம் ஒரு என்ன சொல்கிறது அஞ்சு வருஷம் கழித்து சாகோட படம் வருது அப்படிங்கிறது அது நான் ஸ்பாட்டுக்கு போகாத ஒரு படம் கூட சொல்லலாம் மற்ற எல்லா படத்துலேயுமே நான் வேலை பார்த்துருக்கேன் இந்த ஒரு படம் தான் வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் வேலைன்னா ஸ்பாட்டில் போய் பார்க்க முடில அப்படிங்கிற வருத்தம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா மைண்ட் ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பறந்து போவை பற்றி ஏழுகிடல் ஏழு மலை முன்னாடியே ரிலீஸ் ஆனாலும் முன்னாடியே ரெடி ஆனாலும் பறந்து போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு ஆசை வந்துச்சு எனக்கு சார் ஜாலி ஜாலி மூடில் ஒரு படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது பறந்து போக முன்னாடி வர்றது இன்னும் சந்தோஷம் இந்த என்ன எப்படி பேசுனது தெரில ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக இருந்த மைண்ட் ரொம்ப அந்த மாதிரி இருக்குது ஏன்னா சார் வந்து அடிக்கடி சீரியஸாகவே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் இருக்குல்ல ஆனால் நாங்கள் பயங்கரமாக ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வெளியே மாட்டேங்குது எப்படி வருத்திருக்கும் ஏன்னா எனக்கு அதிகமாக காமிச்ச படம் காமெடி படங்கள் தான் எனக்கு ஒன்றும் சேர்ந்து பார்ப்போம் அதிகமாக பார்த்த படங்கள் காமெடி அது மிட் மிட் நைட்டு ஆகிட்டுனாலே அந்த சீரியல் லாக் பண்ணி எடுத்து எடுத்து சொல்லுவாங்க எடுத்து வச்சோம்னா ஃபுல்லாக காமெடி பழமாதான் ஆகும் வைக்கல் மேலே காமராஜா அது ஒரு கிட்டத்தட்ட நூறு தூக்கு பார்த்து எனக்கு பார்த்து வைக்கல் மேலே காமராஜா பஞ்சதந்திரம் ரொம்ப அது எந்த அளவுக்கு இருக்கும்னா யாவன் வச்சு யாங்க வச்சு இந்த படத்தை கேட்டு இருப்போம் அந்த படத்தை நானே நான் கேட்டு பார்த்து காமெடி படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்னையே வந்து கலராணி வந்தப்போ வந்து இந்த மாதிரி தான் நீ படம் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சா அந்த படத்துக்கு கலாணி படத்துக்கு இப்படி படம் பண்ணிடுவாடா எப்படி போகிற ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்றாங்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை பயங்கரமும் ஆடியன்ஸ் வந்து ஒரு லைஃப ஒரு நிஜத்தை பார்த்து அந்த நிஜத்தை அக்செப்டபுளா நேர்மையா அந்த நிஜம் வந்து அவங்களை வந்து தப்பான விஷயமா அந்த வாழ்க்கையை ரசிச்சு அவங்க சிரிக்கணும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள்ல அந்த மாதிரியான மூமெண்ட் ரொம்ப பிடிக்கும் ஒரு ஒரு படத்துக்கு போயிருந்தோம் வீட்டுக்கு ஒரு செகண்ட் ஷோக்கு போயிருந்தோம் படம் ஆரம்பிச்சு படம் பேர் சொல்லுவாங்க படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் நடப்படம் வேடா போடுவான்னு கூட்டிட்டு நான் ரொம்ப வெயிட் பண்ணுவேன் இதுக்கு அப்புறம் இன்னும் வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கிழிச்சாங்க கூட்டி கூட்டி ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த படம் அந்த படத்தோட காமெடியை வந்து ஆதி தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு இந்த படத்தில் டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்புறம் நான் சொன்னேன் சார் இந்த படத்தை நான் தேட்டருக்கு போனோம் இந்த படத்தை தேட்டருக்கு போய்ட்டு பாயில் கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் டேய் இந்த படத்தை டிவிடி வாங்கிட்டு காமெடி மட்டும் பார்க்கணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்து பார்த்தா அந்த அந்த டிவிடி அந்த படத்தோட காமெடியை எத்தனை நாள் பார்த்தோம்னு தெரியும் அது வடிவேல் சார் நினைச்ச படம் அந்த காமெடி பார்த்துட்டே இருப்பாங்க விழுந்து விழுந்து சிச்சுட்டே இருப்பாது அப்போ அவங்க பேசுறது எல்லாமே அதிகமாக ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது பேசுறது எல்லாமே பயங்கர காமெடி சென்ஸாக என்னோட என்னோட விஷயம் இருக்குல்ல எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஹியூமர்ஸை வந்து அதிகமாக வெளியே வந்து அவ்வளோதான் என்னை பற்றி பேசிகிட்டே இருப்பாது என்னை பற்றி கேட்டுகிட்டே இருப்பாது அது எல்லாமே பயங்கரமாக வந்து தங்கமீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு அப்போ ரொம்ப இன்னசெண்டாக இருப்பேன் தங்கமீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பாம்பு பிடிச்சிருச்சு ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்துச்சு நடந்துருச்சு அப்போ நான் வந்து பயங்கரமாக அவர்கிட்ட வந்து அழுது வீட்டுக்கு போன ஆஃபீஸ் பண்ணி சுட்டிருக்கும் ஊருக்கு போன்னு சுட்டு இருக்கும்போது அவங்க டே டிக்கெட் போட்டு ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னு அப்போ நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் பக்கத்துல இருந்து வந்து இது பாஸ்போர்ட் திருவங்க போகுது கோவிலோட ஆசை எனக்கு அப்போ வந்து நினைச்சு பார்க்கும்போது பயங்கரம் வந்து இது இப்பெல்லாம் வந்து இருக்குமே சொல்லிட்டு அவள் அப்போ வந்து அவர் அதை தெரியாத மாதிரி பக்கத்துல வந்து காது பக்கத்துலன்னு சொன்னாள் டே திருநூறு போயிருக்கிறா பாஸ்போர்ட்டு டிக்கெட் போட்டால் போயிட்டு வரேன் சொன்னது ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எப் எந்த பாயிண்ட்ல நாங்கள் மாறணும்னு யோசிச்சு பார்த்தா இனி இனி ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸாக மாத்தின பாயிண்ட்னா ஈழ பிரச்சனை தான் சொல்லலாம் ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்கிட்ட இருந்து இன்னசெண்ட் கிராமத்தோட வாழ்க்கை கிராமத்துல நான் பண்ணுற சேட்டைகள் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பத்தியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழலடா அந்த வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா ஜாலி இருக்கான்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்பதுல சினிமாவே வேண்டாண்டா அவரோட அந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சமோ வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இது இந்த ஏன்னா இந்த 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 மொத்த இஷ்யூஸா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்போதான் முத முதலாக ரெண்டு பேரும் அவர் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறார் அப்ப அவர் அவர் இவ்வளவு காத்திரமான அரசியல் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் அந்த தான் என்னோட என்னோட பங்கு என்னோட சினிமா கேரியரே மாத்துது அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து அவர் பேசுறதுக்கு அப்புறம் டோட்டலாக நான் அரசியலாவே டோட்டலாக ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுகிற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டாம் ஏதாவது பண்ணி ஆகண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய பேசிகிட்டே அப்படி தான் அரசியல் வந்துச்சு அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன் அந்த கதையில கேட்டுட்டு அவர் இன்னும் ஓ அப்போ இதெல்லாம் பண்ணுமாடா இவர் இதை பண்ணுடான்னு சொல்லி என்னை ட்ராக் மாற்றி விட்டது இந்த தான் இல்லைன்னா நான் கண்டிப்பாக ஒரு வில்லேஜ் க கலவாணி மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமாக அவரை விரும்பக்கூடிய ஸ்டைலில் அவரை நம்பக்கூடிய அவரை சீக்கிர வைக்கக்கூடிய ஸ்டைலில் படங்கள் பண்ணியிருப்பேன் ஏன்னா அவளுக்கு வந்து என் படத்தில் சிரிப்பி நான் படத்தை பார்த்து சிரிக்கணுன்னு நினைக்க வேண்டாம் அப்படின்னு போவார் அதுக்கப்புறம் என்ன நினச்சிக்குவாருனா வேலைதான் ரொம்ப சிரிச்சு பார்த்தாரு நான் நீ நினச்சி பயங்கரமாக சிரித்து பார்க்க வேண்டாம் சிரிக்கிறது ரொம்ப பிடிக்கும் சிரிச்சுக்கிட்டே அவனு நினைப்பார் இப்போ என்னன்னா என் பையனை பற்றி பேசி பேசி பயங்கரமா அவன் அவன் என்ன பண்ணான் வீக்லி ஒரு டைம் ஃபோன் பண்ணி என்ன பண்ணான் நான் அனுப்பி விடுவான் அனுப்பிவிடன்னு சொல்லிட்டு இருப்பாது எனக்கு ரொம்ப ஆசை சாது மயனை பற்றி நிறைய கதைகள் சொல்லுவார் நம்ம எப்போ அவங்களை விட்டு அந்த பில்டப் புரிந்து கதையெல்லாம் சொல்கிறது ஒரு அப்பா வாய்த்தோம் நம்ம நம்ம அப்பா வைப்போம் அப்படினாலும் நம்ம அம்மா எப்போ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்றதை விட்டு என் இப்படி பண்ணான் சார் அப்படி பண்ணான் சார் எனக்கு அந்த மாதிரி ஆசைன்னா லைஃப்ல பைட கதை சொல்லுவதே இல்லை நம்ம ப்ரைடுன்னா நம்ம பையன் தான் நம்மளோட பைட் நினைப்போம்ல என்னடா லைஃப்ல ப்ரைட கதை சொல்லுது இல்லையா பையன் இப்படி பண்ணா அப்படி பண்ணான்னு சொன்னா அது பயங்கர சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டே வரணும் இப்போ வந்து சார விஷயம் ஓட்டுறான் சொல்லி இந்த வார்த்தை எடுத்துக்கிட்டான் இது எப்போ எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டு இருப்போம் சார் லைஃப் நடந்த மாதிரி சார் சொட கதைகள் மாதிரி நமக்குலாம் இப்போ நடக்குமா அதுக்கு வாய்ப்பு இருக்கா யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்தில் சார் ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன் அப்போ அடிக்கடி ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான்ல எங்கே போனேன் எதை பார்த்தேன் மிஸ்கி அக்கேஷாவை கல்லூக்கி போ அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாரு அப்போ அந்த ஒரு பேட்டை சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தார் அந்த பேட்டை நான் பார்த்துட்டு அப்படி பேச்சிக்கிட்டு நான் காரில் வந்துட்டு இருக்கேன் ஜப்பானில் அப்போ என் பையனை வந்து ரூமில் டயட் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறோம் ஜப்பானில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்க போதாக போய்ருந்தோம் அவன் மட்டும் தூங்கிட்டு தான் என் அவனையும் அவனோட பேட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேர் நாங்கள் ஃபேமிலியாக ஜப்பான் ஃப்ரெண்டு போய் வந்தோம் போய் பார்த்துட்டு பேசிவிட்டு நைட்டு ஒரு பத்தரை மணி பதினொரு மணிக்கு வந்துட்டு இருக்கோம் காரில் ஃபோன் வரும் பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான் எப்படா காணாமல் போனால் ரூம்க்கு தூங்கிட்டு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கு என்ன என்ன ரியாக்ட் பண்ணுறது தெரில அப்போனா அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவன் கதவை கேட்டு கூட்டி போட்டு வெளியே ஓடுறது சாட்டு அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துருக்கோம் காரில் பையனை காணும் ஜப்பானில் அவங்க அம்மா போகிறாங்க அதை ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுறாங்க பையனை காணும் பையனை காணும் அப்படின்ட்டு ஜப்பானில் குட்டி குட்டியாக ரூம்லாம் என்னென்ன கத்திட்டு கத்தினா பயந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமா ஏதோ சம் வாழ்க்கையை டோட்டலும் நடக்க போகுதுன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட கார்டர் அந்த லிஃப்ட் ஏன்னா அவன் என்னென்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியும் ஓப்பன் பண்ணிடுவான் பட் அது உள்ள போய் திருப்பி அங்கே வந்து வெளியே வர லிஃப்ட் லாக் ஆகிருப்பானோ அப்படிங்க எல்லா பயம் வந்துட்டு போது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழிச்சு பெரிய துன்பத்தை தயாராக போறோம் அப்படிங்கிற பயத்தை நான் வேகமாக அங்க ஓடி வரேன் ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன் வந்தா

பிரிந்து வேலை பார்த்த என் வாழ்க்கை சின்ன வயசுல நான் வேலைக்கு போயிட்டேன் அப்போ எனக்கு அந்த அப்பாவை இன்ட்ராக்ட் பண்ணுறது அப்பாவை தேடுறது அப்படிங்கிறது எனக்கு இல்லவே இல்லைன்னா அந்த அப்பா வேலைக்கு போய்ப்பான எனக்கு தெரியும் ஆனால் இந்த அப்போ தான் சொல்லேன் நீ எங்கே போனேன் என்கிட்ட கேட்டான் ஃபர்ஸ்ட் டைமே என்னை பார்த்து கேட்குறான் நீ எங்கே போனேன் அப்படின்னு கேட்குறான் நான் அங்கே ஃப்ரெண்ட் வீட்டுக்கு சொன்னேன் என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன் இன்னை எந்திச்சிருக்கா நீ காணும் அவங்க பாட்டி ஒரு ரூம் போட்டிருந்தோம் நான் தனியார் ரூமில் இருந்தேன் சரி அப்பா ரூமில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணியிருக்கான் கதை பாட்டிக்கு தெரியாமல் ஷூலாக மாட்டி பேம்பஸ்லாம் போட்டிருக்கான் பேம்பஸ்லாம் கழட்டிவிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு ஏன் ரூம் போயிருக்கான் அந்த காரிடார்லையும் நடந்து போயிருக்கான் ஏர் ரூமும் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே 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 லாக் ஆகிருக்கு திருப்பி இங்கே அப்படி ஓப் குளோஸ்டும் ஆகுது அவனுக்கு உள்ளே போக முடியல அந்த காரிடார்லேயே அளந்துட்டு இருந்திருக்கான் அளந்துட்டு இருந்திருக்கான் பக்கத்துக்கு யோசித்து பார்த்துருக்கான் தட்டி தட்டி பார்த்துக்கா அங்கே தூங்கிட்டு இருந்திருக்காங்க எல்லா ரூமுமே தட்ட அமைச்சிட்டான் போய் எல்லா ரூமே தட்டியிருக்கான் இரோ ரூம்லேருந்து ரெண்டு பேர் வெளியே வந்திருக்காங்க அவங்ககிட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான் மாய் செல்வராஜ் எழுதி கொடுத்துருக்கான் டேரக்டர் மாய செல்வாஜின்னு எழுதி கொடுத்துருக்கான் ஏ எனக்கு பயங்கர ஆச்சு அவன் சொல்கிறாங்க அந்த ரெண்டு லேடின்னு சொல்கிறாங்க டேரக்டர் மாய செல்வாஜின்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவன் கீழே எப்படி கொடுத்தோம் நீங்கள் வந்து கீழே சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இங்கே வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ நேரம் பயமாக இருந்த பயம் வந்து ஒரு அவனை வந்து இந்த எக்ஸ்பிரஷன் இருக்கேன் அப்படிங்கும்போது சார் சொல்கிற சார் ஃபஸ்ட் டைமே நான் வந்து அதை பயங்கரமாக ப்ரொவைட் பண்ணேன் சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் சிரித்து உருண்டு கிடந்த இதுக்கப்புறம் நீ வந்து அவரோட சினிமா மாறும் அவரோட மொழி மாறும் சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும் நீ வந்து உனக்குள்ள இது வரைக்கும் இருந்துகிட்ட இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான் அந்த பார்வை சேஞ்ச் பண்ணுவோம் பெரிய நம்பிக்கையை கொடுப்பான்ட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க மறுநாள் காலையில நாங்கள் வெளியே அவுட்டிங்கில் வந்து கிளம்புறோம் நான் அவன் தையாக நின்றுட்டு இருக்கேன் அவன் கையை சிக்கன் பிடிச்சிட்டு இருக்கேன் எங்கேயாவது பெரிய வேணும் சிக்கன் நின்றுட்டு இருக்கேன் அது வந்து ஜப்பான் ஆட்டி என் தண்ணி நடந்து போயிட்டு இருக்காங்க அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க அப்படின்னு சொல்கிறான் அவங்களை கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன்னா வச்சு நாலு பேரு ஒன்னாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்போ புரிஞ்சிச்சு அப்பா நம்ம இந்த லைஃப் நான் வாழலைல அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம்லாம் எனக்கு அப்படிதான் தோணுது சார் பறந்து போ படம் பார்த்துக்காக கதை சொல்லும்போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மைண்ட் ஞாபகத்துக்கு வந்துட்டே இருந்தேன் சாரோட பையன் இந்த சாரோட பையன் கதையாக நான் எடுத்துக்கிறதா இப்போ சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிச்சு பண்ணல ஏன்னா சார் அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவார் அப்போ சாரோட அப்பா என்ன பேசும்போது இது சாரோட கதையாக எடுத்துக்கிறதுனால ஒரு டவுட் இருக்கு எனக்கு ஏன்னா அவர் லைஃப் இப்போ இல்லை நம்ம இப்போ தான் இந்த வாழ் லைஃப் வாழ்கிறோம் இங்கே சார் வந்து அவர் சின்ன வேணாக்கும் போது இந்த லைஃப் தான் வாழ்ந்திருக்கு அதை அதிகமாக வந்து நிச்சயமாக பார்த்தா இது அவரோட லைஃப்பில் நான் எடுத்துக்குவேன் ஏன்னா ஆனால் ஒரு சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் பேசுகிறது கிடையாது சாரும் எங்ககிட்ட பேசணும் கிடையாது இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம் ஆள் அப்பா சிலையின்னு சொல்லும்போது எனக்கு அப்பாவா சார் ஒரு இடத்த கூட பேசுனது ஆனால் நான் ஏகப்பட்ட போய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நான் வந்து இந்த உலகத்தில் நிறைய போய் சொல்லணும்னா அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட போய் அதிகமாக சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க நம்மளை போய் நம்ம நம்மளை இவங்க விட்டக்கூடாது நம்மளை இவங்க விட்டக்கூடாது நம்மளை வந்து போர் சொல்லக்கூடாது நம்மளை வந்து சந்தேகப்படுத்தக்கூடாது ஒரு வருஷம் கூட நம்ம நடந்து அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆழ்த்து நிறைய பொய் சொல்லுவோம் அப்படி நான் நிறைய பொய் சொன்னாலும் எங்கள் டயக்டர் தான் ஏன்னா காதலிக்கும் போய் நீங்கள் போய் சொல்லி தான் ஆகணும் எங்கேயும் என்னோடய காதலிக்கு தேடி போகும்போது தான் நான் பொய் சொல்லி தான் ஆகணும் நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் ஆனால் அவர் ஒரு நாளுமே ஏன்ட்டு பொய் சொன்னாதான் எனக்கு ஞாபகமே இருக்கு சாப்பிட்டு பொய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு எனக்கு இருந்ததே இல்லை பொய்யே சொன்னது கிடையாது ஆனால் அவரும் அப்பாட்டி நிறைய பேச சொல்லியிருக்காது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இப் எனக்கு யோசிச்சு பார்க்கும்போது இந்த கதை வந்ததெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நாள்ல இருந்து தான் ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே சிவா எனக்கு எனக்கு என்ன பயம்னா மம்முட்டி சார் ஸ்பாட்லேயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதே நான் பயந்துகிட்டு இருந்தோம்னா இப்போ சிவா கூட எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லாமல் இந்த படம் எப்படி ஒன்றும் இல்லை இந்த ஸ்பாட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயம் இருந்துச்சு டெய்லி ஃபோன் பண்ணி அனுகூவன் கேட்பேன் அடிச்சு எப்படி போயிட்டு இருந்துச்சு சாப்பிட்டு அப்படின்னு கேப்பேன் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க ரெண்டு பேரும் ரெண்டுமே நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்கேன் ரெண்டு சரி ஷூட்டிங் ஆரம்பிச்சாஜா அப்படின்னு கேட்டா சிவா ஏதோ படத்துக்கு போய் கவனத்து சார் மாயிட்டாதா இல்லை சிவா புள்ள போய் மாத்திட்டாதான்னு தெரியல பயங்கரமான சந்தைகள் இருந்துச்சு அப்போ இந்த காலகட்டத்தில் சாப்பிட்டு ஒரு பயங்கரமான ஒரு இங்கே பார்க்கும்போதெல்லாம் பேசுகிற மொழி சந்தோஷமாக ஹாப்பியாக பேசிட்டு கேட்டா என்னடா நம்ம சினிமா எதுக்கு அடுக்கிறோம் ஏதாவது சினிமா எதுக்காக இருக்கும் எந்த ஆர்ட் நம்ம உருவாக்க கலை எல்லாமே ஏதோ வகையில நம்மளை சமைச்சு கொடுத்துக்கணும் மேடம் நம்மளை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும் மேடம் அப்படின்போது நான் ஏன்னா நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பாங்க தெரியும் ஏய் எதுக்கு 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 தேவையு எதுக்கு எமோஷனாக இருக்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் காட்டி இந்த விஷயத்தலாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம் இந்த படத்துல ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னொன்று ஞாபகத்துக்கு இந்த சட்டை நான் சா நான் அஸ்டிமேட்டர் ஆக்கும்போது நான் ஆஃபீஸ் போய் ஆக்கும்போது இந்த சாப்பிட்ட இந்த சட்டை ஒன்று இருந்துச்சு அது நான் வந்து ரொம்ப நாள் நான் எடுத்துட்டு போயிட்டேன் நான் எடுத்துட்டு போய் நான் ஸ்கிரிப்ட் போது நான் ஊர் சுற்றும் போது அந்த சட்டையை நான் போட்டு அடைஞ்சேன் திருப்பி அதே நான் சட்டையை எப்படியோ கண்டுபிடிச்சு போய் ஷாக் ஆகிடுச்சு நம்ம கொண்டு வந்து சொல்லாம வேண்டாமேனு தெரியல அந்த சட்டை போட்டுட்டு ரொம்ப நாள் அழைச்சிட்டு அந்த ஃபோட்டோஸே போட்டோஸே காமேஸ்வரத்துல போனேன் போய் சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டுலாம் போனேன் அவ்வளோ இந்த சட்டை இந்த படம் புதுவ சட்டை போட்டுருக்காங்க அதுதான் ஆச்சு இந்த படம் சட்டை போட்டு ரோட்டில் அழைஞ்சிட்டே இருக்காங்க நான் இதே சட்டையை போட்டு ராமேஸ்வரம் ஃபுல்லாக அணைந்துட்டே இருந்தேன் ஏதோ வகையில எப்படி பார்த்து எல்லா வகையிலையும் ஒரு அப் ஒரு மகனான் என்று பார்க்கும்போது இந்த கதை ஆள் அப்பா லாயின்னு சொல்லும்போது பொய்யே சொல்லாத ஒரு அப்பா ராம்சாகர் எடுத்த படம் தான் பறந்துப்போம் அவர் அவரை பத்தியான எந்த பொய்யுன்னு சொல்லாம எல்லா படத்துக்களிலுமே அவரை பத்தியான பொயில் இருக்குவாங்க நினைப்பார் அவர் உருவாக்குற மனிதர்கள்ட்ட பொய்யில் கூட நினைப்பார் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணும்போது நான் இப்போ டைரெக்டாக நான் இப்போ வந்து நான் கற்றுக்கிட்ட லேர்னிங் என்ன அப்படின்னு அவர்கிட்ட பெரிய முக்கியமான விஷயம்னா தன்னை தன் ரூபா கதாபாத்திரம் கிட்ட பொய் இருக்குவான்னு நினைப்பாரு அது ரொம்ப பாலபாரமா எனக்கு ஓடிட்டு வைக்கும் அவன் இப்படின்னா அப்படி அவன் சொல்லக்கூடாது காட்டக்கூடிய வல்லமை அதை காட்டக்கூடிய துணிச்சல் உனக்கு இருக்கணும் அப்படி இல்லைன்னா நீ பத்தொன்பது ரூபா மூடி மறைச்சி நல்ல போய் தான் அவன் பண்ணக்கூடாது பொய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு அப்படி ஒரு பொய்யற்ற மனிதன் எடுத்த படம் படமும் பகந்துப்போ அப்படி அவன் எல்லா படத்துலையுமே அந்த பொய் இருக்காது அவர்களுடைய என்ன தோணுதோ அது எப்படி எடுப்பாரு இந்த படம் நிச்சயமாக ஏன்னா ரொம்ப சந்தோஷமான ஆளுங்களுக்கு ஏன்னா இப்போ இப்போ சொன்ன மாதிரி ஜூலி ஃபோர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு இதே நான் பேசி ஆகணும் ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் பிடிச்சதாக இருக்காரு நான் டைரெக்டராக இருக்கிறேன் சார் வந்து டைரெக்ட் ஆகிட்டு மூணு படம் என்ன ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டு படம் என்ன ரிலீஸ் ஆகுது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதை மட்டும் சொல்ல முடியாது கிரேஸ் அவங்களை வச்சு பார்த்துட்டு பயங்கரமாக பிடிச்ச ஒரு ஆக்டர் சாக படத்தை நடிக்கணும்னு ரொம்ப ஆயிடுச்சு எனக்கு ஏன்னா நிச்சயமாக ஒரு அவங்க வேறு ஏதாவது படத்துல ஒரு பையன் இல்லை இந்த படத்தில் மாட்டிட்டாங்கன்னு தோணும் பட் சாக படத்தை அவன் நடிக்காங்கிற சந்தோஷம் இந்த பையன் எனக்கு வந்து நிறைய நேரத்தில் அவன் வந்து பயனை ஞாபகப்படுத்தினேன் ஏன்னா அப்படியே அவன் வந்து தான் தான் பையனை பார்த்ததை அவனோட ஆட்டிடியூட்டை கூட அவன் ஒரு விஷயத்த எவ்வளோ சவுண்டாக கேட்பான் ஒரு விஷயத்த எவ்வளவு நாசுக்காக கேட்பான் எப்படி லாக் பண்ணுவான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இவனை உருவாக்குற மாதிரி இருந்துச்சு எனக்கு ஃபாதர் என்னோட அப்பா ராம் சார் வந்து அவர் எடுத்து அந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன என்னையை உருவாக்குன அந்த ஃபீல்டில் தான் நான் பார்க்குறேன் என்னைய வந்து அவர் நான் அவர்கிட்ட என்னென்ன ஆசைப்பட்டேன் என்னையை எப்படி உருவாக்குனது அந்த ஃபீல்டில் தான் அந்த படத்தை பார்க்குவேன் நிச்சயமாக எங்கள் ஃபேமிலியோட திருவிழான்னு சொல்லலாம் இந்த படம் எல்லாம் சொல்றாங்க மயில்சிவாஜி உருவாக்கிட்டார் மயில்சிவாஜ் உருவாக்கிட்டாருன்னு சொல்லி அதான் சொல்றேன் என்கிட்ட இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே அவர்களால் உருவாக்கப்பட்டது எங்கிட்ட இருக்கிற அரசியல் நேர்மைகள் எங்கிட்டிருக்க குந்தபட்ச நல்ல விஷயம் ஏதாவது இருக்குதுன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா அது அத்தினா நான் அப்படி வாழலை அப்படி வாழ்க்கைய இந்த வாழ்க்கையை இந்த சமூகம் எனக்கு அப்படி வாழ்க்கையை கொடுக்கவே இல்லை சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே சந்தேகத்துக்குரியது தான் இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே இவனுக்கு கொடுக்கலாமா இவனுக்கு வேண்டாமா இவன் நம் இவன் இந்த சமூகத்துக்கு தேவையா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே வச்சுருந்த சமூகத்துக்கிட்ட எனக்கு என் லைஃப்பில் இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே என்னோட இயக்குநரால் கொடுக்கப்பட்டது ஒரு காதல் மேலே ஒரு பிரியத்தின் மேலே அன்பின் மேலே பண் நம்ம அப்பா அப்படிங்கிற கேரக்டர் அப்பாங்கிற ஒரு கேரக்டர் அப்பாங்கிற வாழ்க்கையின் மீது எனக்கு பெரிய பிரியத்தை கொடுத்தது அவ்வளோதான் நான் ஒரு அப்பா இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற ப்ரைனஸே ஏன்னா இது இது இல்லைன்னா நான் வேறு மாதிரி அப்பாவாக வந்திருப்பேன் ஒரு பையன் படம் ஓகே அவன் வேலை பார்க்க நம்ம நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்திருப்பேன் ஆனால் இப்போ டெய்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்கிட்ட இருக்க இப்போ அவன் சார் புத்தகம் கேட்குறான் அதிகமாக சாப்பிட்ட போகணும் சாப்பிட்ட போகணும்னு சொல்கிறான் என்னை நேசித்ததை விட என் பிள்ளைகளை அவள் நேசிக்கிறான் அப்படிங்கிறது வந்து பெரிய எனக்கு உண்மையாக பொறாமையாக இருக்கு நீ வேணா அவனை அனுப்பிவிட்றான் அப்படிங்க சார் நான் வரணும் அப்படின்னு கேட்டேன் நீ வந்து என்ன கிடைக்கி என்ன பண்ணப்பா அவன் அனுப்பிவிடு அப்படின்னு கேட்குறாரு அவன் போகான் அவன் போயிட்டு அவன் இப்போ ஐஸ்கிரீம் வேணும் அப்படி கேட்கலான்னு அவன் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்க மாட்டேன்றான் ராம் சார் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு கேட்கலாம் ஏன்னா அங்கே அவன் வாய்ப்பு பண்ணுவது தெரியும் அவன் அப்படி ஆகிட்டான் எல்லாத்துக்குமே எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு என்னென்னா மைண்ட் என்ன தோணுதுன்னா அவன் அப்படியே வளரணும் அந்த ஷேடோலி அவன் சாகிட்டு டேரக்ட் என்ன என்னையால் அவ்வளோ அறிவை அவ்வளோ நாலேஜை புகட்ட முடியுமான்னு தெரியாது ஏன்னா நான் ஏதோ வழியில நீ அறியாமல சமூகத்தின் மீது பயத்தை தான் அவனுக்கு புகட்டுறேன் சமூகத்தின் மீது பயத்தை ஏன் அவநம்பிக்கை சம் ஏதோ நான் அவன்ட்டு இனி அறியாமலே இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் இப்படி பண்றா இப்படி பண்றா நீ அப்படின்னு சொல்ற துணிச்சல் வந்து எனக்கு இல்லவே இல்ல நான் நிறைய இடத்துல வளர்ந்துருக்கேன் கிட்ட நான் வளர்ந்துருக்கேன் விடும் பாத்துக்குவான் அப்படின்னு சொன்னதே கிடையாது நானு ஏன் அவன் அப்படி பண்றான் அவன் அப்படி பண்றான் நீ தப்பா இது ஏதோ தப்பா நினைச்சுக்காங்க ஏதாவது அப்படின்னு சொல்லிட்டே பண்ணு ஆனா அவனு நீ பண்றா நீ குதிடா நீ ஆடுறா நீ ஓடுறா அவன் விடுறான் அவன் விடுறான் அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு சொன்னார்ல அதே மாதிரி அவனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அவனோட அப்படின்னா அவரே பேர் வச்சு ரெண்டு பேர்த்தையும் அவங்களோட பார்வையில் வளர்க்குறாரு நிச்சயமாக எனக்கு அந்த நம்பி அந்த சந்தோஷம் ஒரு முக்கியமான சந்தோஷம் பறந்து போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லோரும் இந்த படம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ எனக்கு என்னன்னா நிறைய பேர் பார்க்கும்போது உங்கள் சா சாக படம் பார்த்து அப்படின்னு சொல்ல மாட்டாங்க எல்லாருமே சாக பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு வருஷத்துல சாரை பார்த்தேன் சாரை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஒரு பெரிய சொல்லுவாங்க உங்க சாக எனக்கு பெரிய பெரிய பெருமை என்ன அப்படின்னா நிறைய டைரக்டர்ஸ் என்கிட்ட வந்து ஹிட்டு கொடுத்த டேரக்டர் நிறைய பேர் சொல்லுவாங்க தயவாக இந்த கதையை உங்க தான் மாத்தி விட்டாரு இந்த பாயிண்ட் அவர்தான் மாத்தி விட்டாரு இந்த விஷயத்த அவர்தான் மாத்தி விட்டாரு அவர் மீட் பண்ண போகும்போது கதை சொன்னேன் அப்போ இதுதான் எனக்கு பயங்கர அஞ்சு வருஷம் படம் இல்லாம படம் பண்ணாமல் இருந்தது ஆமாம்ன்றதை விட எவ்வரி டைரக்டர்ஸ் எவ்வரி எல்லாருமே வந்து நீ பார்க்கும்போது தான் உங்க டைரக்டரை மீட் பண்ண கொஞ்சம் ஓப்பன் ஆயிடுச்சு கொஞ்சம் போக்கஸ் ஆயிடுச்சு அப்படி சொல்லும் அது அது ஏதோ வகையில அவர் வந்து பயங்கரமா வெளியே போய்கிட்டே இருக்காரு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்காருன்னு இல்லை இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தா கூட இப்ப வரைக்கும் ராம் அப்படிங்கிற ஒரு ஆளுமையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் எதிர்பார்ப்பையும் வச்சிருக்க இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னோட இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் சார்பாக நன்றி சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாருமே உங்க சாகப்படம் எப்பங்க உங்க சாகப்பணம் எப்பங்கன்னு கேட்டே இருப்பாங்க எங்க குடும்பத்துக்கு சார்பாக உங்களை அத்தனை பேருக்கும் நன்றி தெரிஞ்சுக்கேன் வந்துருந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி இதை ஒர்க் பண்ண நிறைய வந்து நான் ரொம்ப எமோஷனலா டக்குனு சாக பத்தியே பேசுறதுனால இதுல ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இண்டிவிஜுவா எனக்கு தெரியும் எங்க அத்தனை பேருமே தயார் வந்து சந்தோஷ் வந்து மாமன் ஒர்க் பண்ணும் நான் வந்து அவங்கள பழக்கவேன் ரொம்ப வந்து ரஹ்மான் சாஹோட மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கா அப்படின்னா நைஸ் ஆகிட்ட பேச்சு தான்

அவர் மற்ற ஸ்வீட்டிங் ஸ்பாட் கேட்கும்போது கொஞ்சம் அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் ஆனால் இந்த ஸ்வீட்டிங் ஸ்பாட்டை கேட்கும்போது அவர் அறியாமலே அது ஒரு முகத்தில் ஒரு பெரிய புன்னகை வந்துகிட்டே இருக்கும் அந்த புன்னகைக்கு ஒரே காரணம் சிவா சார் தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் வந்து அப்போ ஸ்டார் வாழை எனக்கு தெரியும் தெரியும் குடும்பம் குடும்ப கம்பெனியுமே ஆகிட்டிங்க வாழைக்கு அவங்க கொண்டு சப்போர்ட் உங்களுக்கு ஏன்னா வாழை இப்போ பறந்து போக மூலமாக தான் வாழை நடந்துச்சு பறந்து போகக்காக எல்லாம் மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்போம் அப்புறம் அந்த கேப்பில் வாழை ஆரம்பித்து வாழையை பண்ணிடலாம்னு போயிட்டோம் ஏன்னா இப்போ வாழை வந்ததுக்கப்புறம் இது பறந்து பறந்துப்போ அடுத்த படமா ஸ்டாரோட அடுத்த படமாவே பறந்துப்போ வர்றது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அது ஏன்னா தொடர்ந்து ஹாட் ஸ்டாரோட பேசிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷம் இந்த சாத்தியப்படுத்திய பிரதீப் சார் நகன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமா இது ஒரு சினிமா என்ன சொல்கிறது ஒரு சினிமா எப்படி இருக்கணும் ஒரு சினிமா வந்து ஏன் பார்க்கணும் ஒரு சினிமா கூட இருந்துட்டு வெளியே போகும்போது என்ன மாதிரி உணர்வோடு போகணும் இவ்வளோ வயசானதுக்கப்புறம் இவ்வளோ கிட்டதான் ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு ஐம்பது வயசு ஆனதுக்கு அப்புறம் அவர் நினைக்கக்கூடிய இயங்கக்கூடிய விஷயம் என்னன்னு இருக்குல்ல இயங்கக்கூடிய விஷயம் என்னன்னு இருக்குல்ல எங்ககிட்ட என்ன ஏங்காது அதுதான் மொத்த தமிழ்ச்சமூத்தையும் அவன் இயங்குவாது அப்படியான படமா பறந்து போயிருக்கும் பறந்து போய் நிச்சயமா உங்களை சந்தோஷப்படுத்தும் வந்து எல்லாத்துக்கும் உங்களை நன்றி நிச்சயமா அந்த படத்தை நீங்க வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகணும் என்னையும் எப்படி உங்க நல்லா தெரியும் என்னையும் நீங்க அதிகமா கொண்டு போய் மீடியா தான் அதுக்கு ஒரே ராம் சார் ராம் சார் மேல காட்டுற தான் நீங்க வந்து முதுவாய் என்னோட என்னோட போர்ட்ரேட் அப்படிங்கிறது ராம்சாக் எனக்கு காட்டுற பிரியங்க உங்களுக்கு பிரியும் எனக்கு நிறைய பேர் என் மேலே மரியாதைக்கு ஒரே காரணம் ராம்சாக் மாதிரி ஒரு ஆளுமை மாஹ சிவவாஜி இவ்வளோ நம்புறாரு மாகசிவாஜிக்காக இவ்வளோ பிரியப்படுறாரு இந்த போர்ட்ரேட் தான் வந்து என்னுடைய நான் என்னோட கதைகளை என் கதைகள் மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்படுத்துச்சு ஒருத்தர் இவ்வளோ ஜெனூனான இவ்வளோ வெற்றைச்சலான இவ்வளோ உலக அரசியல் இவ்வளோ இலக்கியம் தெரிஞ்ச ஒருத்தர் மாஹ சிவவாஜியோடய படைப்புகளை தாண்டி மகசில்வாஜி நம்புறாரு அவனை நேசிக்கிறாரு அவனை கைக்குள்ளே வச்சுக்கிறாருன்னா இந்த போர்ட்ரேட் இருக்குல்ல இந்த போர்ட்ரேட் தான் அடுத்தடுத்த கதைகளை யோசிக்க வச்சு அப்படியே பட்ட போட்ரேட் கொடுத்தது மீடியா அது மீடியா என்னையை கொண்டாடியது போலவே இந்த பறந்து பாலையை கொண்டாடியது போலவே பறந்து போய் நிச்சயமா கொண்டாடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் நன்றி லக்